Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான எறா ஃப்ரை ரொம்ப சூப்பராக காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்து முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சேன். நல்லா வாஷ் பண்ணி கால் கிலோ எறா சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் கூட நீங்கள் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம், கிளறி விட்டுக்கலாம். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த ஊற வைக்கிறது தான் நேரம், மற்றபடி ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வெண்ணெய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், நீங்கள் ரெண்டு மூணு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஏற்கனவே நம்ம மேரினேட் மசாலாலாம் தடவி வச்சுருக்கோம், அந்த இறால சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது சிம்லேயே வச்சு அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சாதாரணமாக இறா வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா ரப்பர் போல் ஆகிடும். இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா இது வெந்துடும். இது கூட ஒரு ரெண்டு மூணு துளி எலுமிச்சம் ஜூஸ் சேர்த்துக்கலாம், எலுமிச்சம் சாறு சேர்த்துக்கலாம். இந்த மிளகுத்தூள் மிளகாத்தூளெல்லாம் உங்கள் விருப்பம்தான். காரம்லாம் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எறாவை நீங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. இப்போது இதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு இல்லை மூணு டீஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்தாலும் நல்லாவே இருக்கும். இது கூட சீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ்னால் மிளகாவை வறுத்துட்டு அரைச்சிக்கோங்க, அதுதான் சில்லி ஃப்ளேக்ஸு. காரம்லாம் உங்கள் விருப்பம்தான். காஷ்மீரி மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் மிளகா மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம், நீங்கள் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது பச்சை வாசனை போகட்டும். ஒரு ரெண்டு மூணு துளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கருகாமல் இருக்கும். இது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமான முறையில் ரொம்ப நல்லாவே இருக்கும். உப்பெல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது ஏற்கனவே நம்ம வேக வச்ச அந்த வறுத்து வச்ச அந்த இறால சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இந்த கிரேவியில் கொஞ்சம் அப்படியே கோட்டான பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வித்தியாசமான முறையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது pulao, white rice, variety rice, sambar சாதம் அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு நீங்கள் லஞ்சு கூட கொடுத்து அனுப்பலாம். மறுபடியும் சொல்கிறேன், இது செய்கிறது ரொம்ப ஈஸி. கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம இறக்கிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.